வணக்கம். நம்ம எல்லாருமே சந்தோஷத்தை தானே தேடி ஓடுறோம். ஆனா நம்ம சந்தோஷத்தை துரத்த துரத்த கூடவே துன்பமும் ஏன் வருது? இந்த ஒரு முடிவே இல்லாத சுழற்சி மாதிரி இருக்கே. இதுல இருந்து வெளியே வர ஒரு வழி இருக்கு. ஆனா அது நம்ம நினைக்கிறதுக்கு அப்படியே நேர்மாறான ஒரு வழி. பகவத் பாதையிலிருந்து ஒரு ஆழமான விஷயத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதாவது மனசுக்குள்ள முழு அமைதியோட இருந்துகிட்டே வெளியுலகத்துல எப்படி முழுமையா செயல்படுறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த கேள்வி நம்ம எல்லாருக்குமே மனசுல வர்ற ஒரு கேள்விதான் இல்லையா? நாம விரும்புறது இன்பத்தை மட்டும்தான். ஆனா கூடவே இந்த துன்பம் ஏன் ஒரு போனஸ் மாதிரி ஒட்டிட்டே வருது? இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா? அப்போ நாம தேடுற அந்த நிம்மதி தான் எங்க இருக்கு?
இதுக்கு ஒரு ரொம்ப சிம்பிளான ஆனா ரொம்ப ஆழமான ஒரு பதில் இருக்கு. இன்பமும் துன்பமும் அது ரெண்டும் இரட்டை பிறவிங்க. அது நம்மால பிரிக்கவே முடியாது. ஒரு காயினுக்கு ரெண்டு பக்கம் இருக்கிற மாதிரி தான். ஒரு பக்கத்தை மட்டும் எடுத்துக்கிட்ட இன்னொரு பக்கத்தை தூக்கி போட முடியாது. இது நாம எப்ப முழுசா உணர்றோமோ அப்போதான் இன்பம் துன்பம் ரெண்டையும் தாண்டி உண்மையான நிம்மதியை நோக்கிய நம்ம பயணம் ஆரம்பிக்குது.
சரி, அப்போ இதுக்கு தீர்வே கிடையாதா? நம்ம வாழ்க்கை முழுக்க இன்பம் துன்பம்னு மாறி மாறி அனுபவிச்சுட்டே இருக்க வேண்டியதானா? இல்ல, தீர்வு இருக்கு. ஆனா அது ஒரு முரண்பாடான தீர்வு. என்னன்னா, உள்ளுக்குள்ள முழுமையான அசைவின்மை, ஆனா வெளியில முழுமையான செயல்பாடு. என்னது இது, எப்படி சாத்தியம்?
இந்த தத்துவத்தோட மையமே இதுதாங்க. ரொம்ப சிம்பிள். நம்ம மனசுக்குள்ள, அதாவது நம்ம எண்ணங்கள், உணர்ச்சிகள் விஷயத்துல நம்ம எதையுமே செய்ய வேண்டாம். Just let it be. அதோட சண்டை போடாம, அதை கட்டுப்படுத்த நினைக்காம அது பாட்டுக்கு வந்துட்டு போடட்டும். ஆனா அதே சமயம் வெளி உலகத்துல நம்ம வேலை, கடமைகள், பிரச்சனைகள்னு வரும்போது நம்மளோட முழு திறமையும் பயன்படுத்தி செயல்படணும். இந்த ரெண்டையும் பிரிச்சு பார்க்கறது தான் மன அமைதிக்கான சாவி.
நம்ம உணர்ச்சிகளை ஒரு பட்டாசு மாதிரி நினைச்சுக்கோங்களேன். அது பாட்டுக்கு டப்புன்னு வெடிச்சு ஒரு செகண்ட்ல புகையா போயிடும். அதுதான் அதோட இயல்பு. ஆனா நாம என்ன பண்றோம்? அந்த உணர்ச்சியை பிடிச்சுக்கிட்டு இது ஏன் வந்துச்சு, இது வரக்கூடாதுன்னு போராடும்போது அந்த பட்டாசுக்கு நாமளே திரும்ப திரும்ப திரி கொளுத்துற மாதிரி தான் அது.
சரி, இது கேக்குறதுக்கு நல்லா இருக்கு. ஆனா நிஜ வாழ்க்கையில இது எப்படி பயன்படுத்துறது? அதுக்கு ஒரு சூப்பரான வழி இருக்கு. நாம சந்திக்கிற பிரச்சனைகளை வெறும் ரெண்டே வகையா பிரிக்கலாம். அப்படி பிரிச்சு பார்த்தா எப்போ நாம செயல்படணும், எப்போ அமைதியா இருக்கணும்னு நமக்கு தெளிவா புரிஞ்சிடும்.
அந்த ரெண்டு வகைகள் இதுதான்: ஒற்றை பிரச்சனை மற்றும் இரட்டை பிரச்சனை. இந்த ரெண்டுக்கும் இருக்கிற சின்ன வித்தியாசத்தை மட்டும் நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும், நம்மளோட மன போராட்டங்கள்ல பாதி அப்படியே குறைஞ்சிடும். வாங்க, அது என்னன்னு பார்க்கலாம்.
முதல்ல இந்த ஒற்றை பிரச்சனை அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். பேர்ல இருக்கிற மாதிரி தான். இதுல பிரச்சனை ஒன்னே ஒண்ணுதான். அதுவும் வெளியில நடந்து முடிஞ்ச ஒரு விஷயம். நம்மால இனிமேல் மாத்தவே முடியாத ஒரு விஷயம்.
அதாவது ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சிடுச்சு, கேம் ஓவர், இனிமே அதை நம்மால மாத்தவே முடியாது. அப்படி இருக்கும்போது அதுக்கான தீர்வை வெளியில தேடுறதுல எந்த பிரயோஜனமும் இல்ல. தீர்வு நம்ம மனசுக்குள்ள மட்டும்தான் இருக்கு.
ஒரு உதாரணம் சொல்றேன் கேளுங்க. நீங்க பல வருஷம் கஷ்டப்பட்டு சேமிச்சு ஆசை ஆசையா ஒரு புது பைக் வாங்குறீங்க. ஒரு நாள் திடீர்னு இடி விழுந்து அந்த பைக்கு கம்ப்ளீட்டா எரிஞ்சு போயிடுச்சுன்னு வச்சுப்போம். இதுதான் ஒரு ஒற்றை பிரச்சனை. இப்போ நீங்க என்ன பண்ணணும்? ரெண்டே ஸ்டெப் தான். ஒன்னு, மனசுக்குள்ள வர்ற அந்த வலிய, அந்த இழப்ப, அந்த வருத்தத்தை முழுசா ஏத்துக்கணும். அதோட சண்டை போடக்கூடாது. ரெண்டாவது, வெளியில செய்யறதுக்கு எதுவுமே இல்ல. பைக்கு போயிடுச்சு, விஷயம் முடிஞ்சிருச்சு. அதனால வெளியில எந்த ஆக்ஷனும் தேவையில்ல. ஆனா நம்ம வாழ்க்கையில வர்ற எல்லா பிரச்சனைகளும் இப்படி சிம்பிளா முடிஞ்சு போறதில்லையே. இப்போ நம்ம பார்க்க போறதுதான் இரட்டை பிரச்சனை. நாம அன்றாடம் சந்திக்கிற பல பிரச்சனைகள் இந்த வகைதான். இங்க தான் நம்மளோட உள் அமைதியும் வெளிச்செயலும் ஒன்னா சேரணும். இரட்டை பிரச்சனைனா நாம ஒரே நேரத்துல ரெண்டு களத்துல போராடணும். மனசுக்குள்ள நம்ம உணர்ச்சிகளை ஏத்துக்கணும், அதே சமயம் வெளியில அந்த பிரச்சனையை தீர்க்க முழு மூச்சா இறங்கணும். வாங்க, அதே பைக் உதாரணத்துக்கே வருவோம். ஆனா இந்த தடவை உங்க பைக் இடி தாக்கி அழியல, உங்க வீட்டு வாசல்ல இருந்து திருடு போயிடுச்சு. இங்க பாருங்க, பிரச்சனை இன்னும் முடியல, அது தீர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. இங்க என்ன பண்ணணும்? மொத ஸ்டெப் அதேதான். மனசுக்குள்ள வர்ற கோவத்தை, வருத்தத்தை அப்படியே ஏத்துக்கோங்க, அதோட போராடாதீங்க. ஆனா ரெண்டாவது ஸ்டெப் ரொம்ப முக்கியம். வெளியில நீங்க ஃபுல் ஆக்ஷன்ல இறங்கணும். போலீஸ்ல புகார் கொடுக்கறது, சிசிடிவி கேமராவை பாக்குறதுன்னு அந்த பைக்கை கண்டுபிடிக்க என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அத்தனையும் முழு ஈடுபாட்டோட செய்யணும். இப்போ உங்களுக்கு வித்தியாசம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சுருக்கமா சொன்னா, ஒற்றை பிரச்சனையில வெளி சம்பவம் முடிஞ்சிடுச்சு, அதனால வெளியில வேலை இல்ல. இரட்டை பிரச்சனையில சம்பவம் முடியல, அதனால வெளியில வேலை இருக்கு. ஆனா ரெண்டுக்குமே பொதுவான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? மனசுக்குள்ள வர்ற உணர்வை ஏத்துக்கிறது தான். அதுதான் மதப்படி. ஓகே, இந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிட்டா போதுமா? இதுல நாம மாஸ்டர் ஆகிறது எப்படி? இந்த பாதையில நமக்கு வர்ற ஒரு பெரிய சிக்கல் என்ன? இத விளக்கத்தான் ஒரு அட்டகாசமான உருவகம் இருக்கு, பழுத்த புளியம்பழம். இப்போ உங்க மனசுல ஒரு கேள்வி வரலாம். இதெல்லாம் கேட்க நல்லா தான் இருக்கு, தீரியா புரியுது, ஆனா பிராக்டிக்கலா என்னால இதை செய்ய முடியலையே, ஏன்? இது ரொம்ப இயல்பான ஒரு கேள்விதான், பலருக்கும் வரக்கூடியதுதான். அதுக்கு காரணம், எனக்கு எல்லாம் புரிஞ்சிடுச்சுன்னு நாம ஒரு புது அகங்காரத்தை உருவாக்கிக்கிறோம். இந்த புது நான் என்ன பண்ணும் தெரியுமா? ச்சே, எனக்கு எப்படி கோவம் வரலாம், எனக்கு எப்படி வருத்தம் வரலாம், இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்ட எனக்கு இது வரக்கூடாதே அன்னு நம்ம உணர்ச்சிகளோடய சண்டை போட ஆரம்பிக்கும். கடைசியில பார்த்தா பழைய போராட்டம் தான் புதுசா ஆரம்பிச்சிருக்கும். இந்த மனமாற்றத்தை புளியம்பழம் வச்சு ரொம்ப அழகா விளக்கலாம். ஒரு புளியங்காய் பச்சையா இருக்கும்போது அந்த சதை ஓட்டோட எப்படி ஒட்டிட்டு இருக்கும்? பிரிக்கவே முடியாது. ஆனா அதுவே நல்ல பழுத்ததும் ஓடு தனியா சதை தனியா ஈஸியா வந்துரும் இல்லையா? நம்ம மனசும் அப்படிதான். பழுக்காத மனசு, அதாவது காயா இருக்கிற மனசு, வெளியில நடக்கிற எல்லா விஷயத்தோடையும் ஒட்டிக்கும். அதனால வெளியில என்ன நடந்தாலும் அதை நம்மள பாதிக்கும். ஆனா பழுத்த மனசு வெளியில என்ன நடந்தாலும் உள்ளுக்குள்ள தனிச்சு சுதந்திரமா இருக்கும். வெளியில இருக்கிற ஓடு உடையலாம், ஆனா உள்ள இருக்கிற பழம் பாதிக்கப்படாது.
ஆக உள்ளுக்குள்ள அசைவில்லாம வெளியில முழுசா செயல்படுறதன் மூலமா நம்ம மனசையும் ஒரு பழுத்த பழமா மாத்த முடியும். இப்போ நீங்க உங்களே கேட்டுக்க வேண்டிய ஒரே கேள்வி இதுதான். உங்க மனசு வெளியில நடக்கிற விஷயங்களோட ஒட்டிட்டு இருக்கிற ஒரு பச்சைக்காயா, இல்ல எல்லாத்துலயும் விடுபட்டு சுதந்திரமா இருக்கிற ஒரு பழுத்த பழமா? யோசிச்சு பாருங்க.